எங்களோட கட்டுமானத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் வேறு வேறு வீடியோவிலையும் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உள்ளுக்கு என்னென்னு சொன்னால் பெரிய ஒரு லிவிங் ஹால் உண்டு. நீங்கள் இப்போ விசுவலைஸ் பார்ப்பீங்க. அந்த லிவிங் ஹாலில் வந்து கீழே வந்து ப்ரேயர் ரூம், அதை விட வந்து 4 ரூம்ஸ் இருக்குது, 4 பெட்ரூம் இருக்குது, அதை விட கிச்சன் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து 4 பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூமில் ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் செட் இருக்குது. எல்லா ரூம்ஸுக்குள்ளேயும் போர்ட்ரு படிச்சிருக்கோம். அதை விட பெட் கொடுத்து அதை விட ஏசி சகல வசதிகளுமே இருக்குது. ரைட்டு, சொந்தங்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் எங்களோட கரிஞரிங் நிறுவனத்தின் வடிவமைப்பு மற்றும் கட்டுமானத்தில் அமையப்பெற்ற திரு ஸ்ரீயண்ணாண்ட வீடு Chankanai பகுதியில் உங்களுக்கு தெரியும். போன வருஷம் நாங்கள் ஆரம்பத்தில் ஹேண்டிங் ஓவர் செய்த வீடு எங்களோட கட்டுமானத்தில் முழுமையாக நிறைவேற்று இன்றைய கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பிறகு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கிறோம். நான் கடந்த மாதம் கடந்த கிழமை, அதாவது போன கிழமைக்கு முதல் கிழமை சுவிட்சர்லாண்டில் வந்து ஸ்ரீனாவை சந்திச்சிருந்தேன். நான் சந்தித்த போது அவர் சொன்னார், இப்போ வீடு வந்து உண்மையாக தெரியும், வெளிநாட்டுக்காரர் வந்து வீட்டை கட்டிட்டு அங்கே அனுப்பினோம். இப்போ கூடுதலான காலங்கள் வீடு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்போ நாங்கள் வளமையாக வந்து இப்போ ஹரியா ட்ராவல்ஸ் நாங்கள் ஆரம்பித்து எங்களோட ட்ராவல்ஸுக்கால வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா வீடுகள் ரெண்ட் அவுட் பண்ணுறோம். அந்த ரெண்ட் அவுட் பண்ணிக்கல இந்த வீடும் வந்து ஏற்கனவே வந்து பல பல பேருக்கு ரெண்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். இந்த ரெண்ட் அவுட் பண்ணுறதுக்காக இப்போ வந்து இந்த வீடு வந்து ரெண்ட் அவுட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இதில் வந்திருக்கிறோம். இப்போ ரெண்ட் அவுட் பண்ணுறதை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி ஒரு காணொலி ஒன்று போடுறதுக்கு இதில் வந்து இப்போ தற்போது நாங்கள் கட்டி கொடுத்த ஒரு வருடத்துக்கு பிறகு இந்த வீடு வந்து இப்போ எப்படியான நிலைமையில் இருக்குது, வீட்டின் நாங்கள் செய்த கார்டனிங்கள், நாங்கள் செய்த வேலைகள் எல்லாம் இப்போ ஒரு வருடத்துக்கு பிறகு எப்படி இருக்குது, உண்மையிலே மிகவும் அழகாக இன்னும் இந்த கார்டனிங்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வளர்ந்து வீட்டுக்கு முந்தினதை விட ஒரு மெருகூட்டுற முந்தினதை விட இன்னும் பட்டிவா வந்து சூப்பராக இருக்குது பார்க்கல. அப்போ இந்த வீடு சம்மந்தமான காணொலி இன்றைக்கு எடுத்து நாங்கள் இந்த வீடு வந்து ரெண்டுக்கு கொடுக்க போகிறோம். ரெண்டு கொடுக்க, அதாவது இந்த சம்மர் ஹாலிடேக்கு வர எங்களோட வெளிநாட்டு சொந்தங்கள் யாராவது இருந்தால் நாங்கள் கீழே ஃபோன் நம்பர் போடுவோம். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணி நீங்கள் நாள் கணக்கில் வந்து இந்த வீடை வந்து ஃபுல்லாகவே ரெண்ட் அவுட் எடுக்கலாம். இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது, எப்படி எப்படிலாம் இருக்குது, சகலதையும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உள்ளுக்க வீடியோலாம் கொண்டு காட்டி எப்படியான வசதி உள்ள வீடு, இப்படியான வீட்டில் வந்து நீங்கள் தங்கி நின்று நல்ல வடிவாக என்ஜாய் பண்ணி உங்களோட டூரை வந்து சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். ஸோ அது சம்மந்தமாக தான் நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட காணொலி பதிவு வந்திருக்கிறோம். இப்போதான் வெளிப்பக்கம் இந்த வீடு எப்படி இருக்குன்ற அந்த விசுவலைஸை வடிவாக பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்களாம் கமெண்ட்ஸில் சொல்லணும். ஸோ நாங்கள் கீழே வந்து இந்த கண்டாக்ட் நம்பர்லாம் போடுவோம். எந்த நம்பருக்கு அடிக்கணுமோ அடித்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு இந்த வீடு ஃபுல் ரெண்டுக்கு நாங்கள் எவ்வளோத்துக்கு தருவோம், என்ன மாதிரி செய்வோம்ன்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் எங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டு கதைக்கலாம். இப்போ நீங்கள் இந்த விசுவலைஸை பாருங்கள். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு கிச்சன் ஒன்று அடிச்சிருக்கோம். இந்த வீட்டை விட வீட்டுக்குள்ளேயே ஒரு கிச்சன் தான் அடிக்கப்பட்டுட்டு இருக்குது. அதை விட வெளியில் ஒரு கிச்சன் அடிச்சிருக்கேன்டா உண்மையிலே வந்து இதில் வந்து தங்குறாக்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த கிச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கிச்சனுக்குரிய ஸ்டோர் இருக்குது. அதை விட வெளியில் ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் வந்து இந்த பெர்குலஸ் அடித்து, பெர்குலஸ் மேலே கிளாஸ் அடித்து கீழே வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. இந்த ஸ்பேஸ் என்ன நடத்துனா இருந்து சாப்பிட்ற வரைக்கும் வந்து நல்லா இருக்க மாட்டோம். மற்ற அந்த வெளியிடமும் வந்து ஒரு டைல் அடித்து இந்த ஸ்விமிங் பூலோட சேர்த்து பாருங்கள், இந்த ஏரியா வந்து ஜாயின் பண்ணிடலாம். என்னென்னு சொன்னால் இதில் வந்து இருக்கிறார்களுக்கு வந்து இது ஒரு பார்க்கல நல்லா இருக்கும். அதை விட இந்த கிச்சனில் சமைக்கிற வரைக்கும் இருந்து சாப்பிடக்கூடிய வசதிகளை வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக தான் இந்த வெளி பிரதேசம் இப்படி செய்யப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ளே வந்து பெருசாக சமைக்கிறது இல்லை. ஆனால் இந்த வெளி கிச்சன் வந்து சகல வசதிகளோடையும் இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சகல வசதியும் இருக்குது. இதில் என்ன சமையலையும் நாங்கள் அதில் செய்யக்கூடியதாக இருக்கும். மற்றது இந்த வீட்டுக்குள்ளேயும் கிச்சன் இருக்குது. அதுக்குள்ளே பெரிய கிச்சன் பேனுக்கு பொறுத்து நாங்கள் வீட்டை வந்து விசுவலைஸ் பண்ணிக்கல, நீங்கள் அந்த இது எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்கலாம். உண்மையிலே வந்து இந்த Chankanai பகுதியில் வந்து இந்த வீடு வந்து ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குது. ஏன்னா இந்த வீட்டின் கட்டுமானம் அப்படி, அதை விட வெளியில் இருக்கிற அந்த கார்டனிங் ஒர்க்குகள் செய்த உள்ளுக்கு இந்த லே அவுட் பிளான் கீறி அதுக்கு உள்ளுக்க செய்த அந்த செட்டப்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு வித்தியாசமான வீடு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி இந்த வீடு நீங்கள் நிறைய காணொலியில் பார்த்துருப்பீங்கள். எங்களோட கட்டுமானத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் வேறு வேறு வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உள்ளுக்கு என்னென்னு சொன்னால் பெரிய ஒரு லிவிங் ஹால் உண்டு. நீங்கள் இப்போ விசுவலைஸ் பார்ப்பீங்க. அந்த லிவிங் ஹாலில் வந்து கீழே வந்து ப்ரேயர் ரூம், அதை விட வந்து 4 ரூம்ஸ் இருக்குது, 4 பெட்ரூம் இருக்குது, அதை விட கிச்சன் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே இருக்குது. டைனிங் டேபிள் இருந்து இதில் ஒரு டைனிங் டேபிள் இருக்குது, அங்கே ஒரு டைனிங் டேபிள் இருக்குது, அதை விட முன்னுக்கு கிச்சன் இருக்குது, அதை விட பார்த்திங்கன்னா செட்டி இருக்குது. லிவிங் ஹாலில் வந்து நடுவில் செட்டி இருக்குது, டிவி லொபி ஏரியா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டிவி லொபி. அப்படி எல்லா இந்த வீடு வந்து எல்லா ஃபர்னிச்சர்ஸையும் கொண்டு அமைய பெற்றிருக்கின்ற வீடு. இதுக்குள்ள எல்லா வசதிகளையும் இன்க்ளூட் பண்ணி ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயுமே வந்து ஏசி இருக்குது. அதை விட பெட் இருக்குது. ஒரு ஹோட்டலில் நீங்கள் போனால் எப்படி தங்குமிட வசதி இருக்குமோ அதே அளவுக்கு இந்த வீட்டிலையும் வந்து முழு தங்குமிட வசதியும் இருக்குது என்றால் எல்லா ஃபர்னிச்சர்ஸோடையும் ஃபுல் ஏசியோட இந்த வீடு ஃபுல்லாகவே ஏசி இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசியெல்லாம் போட்டு பாவிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே செட் பண்ணப்பட்டிருக்கு. இதில் வந்து நாங்கள் கொடுத்த ஒரு இடத்துக்கு பிறகாக இருந்தாலும் அதுக்கு பிறகு தான் இன்னும் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் போட்டு இன்னும் மெருகூட்டி நல்ல வடிவாக வச்சுருக்கணும். மெயின்டெனன்ஸ்ன்றது உண்மையாக வந்து சரியான பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறார். நல்ல வடிவாக மெயின்டைன் பண்ணி வீடு வந்து மிக அழகாக நாங்கள் கட்டி கொடுக்க எப்படி புத்த புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்குது. இந்த லிவிங் ஹால் ஏரியா ஒவ்வொரு ரூம்ஸ் எல்லாம் எப்படி எப்படி இருக்குன்றதையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு சம்மர் ஹாலிடேக்கு வந்து பிடிச்சிருந்தால் வீட்டை புக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து 4 பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூமில் ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் செட் இருக்குது. எல்லா ரூம்ஸுக்குள்ளேயும் போர்ட்ரு படிச்சிருக்கோம். அதை விட பெட் கொடுத்து அதை விட ஏசி சகல வசதிகளுமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரூமை நாங்கள் வடிவாக காட்டுறோம் இப்படி டிசைன் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி. இந்த ஸ்கர்ட்டின் அதுக்குரிய பெயிண்ட்டுகள், டைல் காம்பினேஷன், மேலே வந்து சீலிங் டிசைன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீட்டில் வந்து கொமன் அட்டாச் பாத்ரூம் இருக்கும். பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கொமன் அட்டாச் பாத்ரூம், அந்த அட்டாச் பாத்ரூம் இப்படி பாருங்க.
இல்லை பெரிய ரூமாக எடுத்து இது வந்து நின்று குளிக்கிறதுக்குரிய இடமா இருக்கும். அதில் வந்து டெம்பர் கிளாஸ் போட்டு பிரிச்சிருக்கிறோம். அதை விட வெளியில் தண்ணி போகாமல் மற்ற ஏரியா வந்து இந்த சிங்கதலும் மற்றது வித்தியாசமான கொமோட் செட் ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு பாத்ரூம். இப்படித்தான் மேலே வந்து இன்னொரு ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. உங்களோட சம்மர் ஹாலிடே வந்து இந்த வீட்டில் தங்கி கழிக்கணும்னு சொன்னால் நாங்கள் கீழே நம்பர் போடுவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்கன்னா இப்போவே வந்து இந்த வீட்டை வந்து நீங்கள் புக் பண்ணலாம். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ், ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுப்போம், எப்படி கொடுப்போம்ன்ற டீட்டெயில்ஸை நீங்கள் கால் பண்ணி காய்ச்சிங்கன்னா அதை தெளிவாக உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.